வணக்கம் சொந்தங்களே, நான் உங்களுடைய பிரியாநாதன். இதற்கு முன்னைய காணொலியில வந்து பட்ட திருவிழா எப்படி நடக்குது, எங்க நடக்குது, எவ்வாறு நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு நான் ஒரு காணொலி பதிவிட்டிருப்பேன். நீங்கள் எல்லாரும் அதை பார்த்திருப்பீங்கன்னு நம்புறேன். உங்களுக்கே தெரியும், மழை நேரத்துல வந்து பட்டப்போட்டி நிறுத்தப்பட்டு பேந்து தொடர்ச்சியா வந்து நடைபெற்றது. இந்த காணொலியில நாங்க என்னத்தை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னா, ஏற்றப்பட்ட பட்டங்கள்லேயே வித்தியாசமான பட்டங்களும், அதாவது பிரம்மாண்டமான பட்டங்களும், அதை விட வந்து பார்க்குறவைய வந்து அதிசயிக்க வச்ச பட்டங்களையும் தான் நான் வந்து உங்களுக்கு இதில் பதிவிட போகிறேன். இப்படியான வித்தியாசமான பட்டங்களும், அதாவது வியக்க வைக்கிற பட்டங்களையும் வந்து யாழ்ப்பாண பட்ட கலைஞர்கள் வந்து எத்தனையோ மாத காலமாக வந்து வேலை செய்துதான் இதுக்காக உழைச்சி இந்த பட்டத்தை இன்றைக்கு ஏற்றி இருக்கணும். வாங்கோ எப்படி இருக்கு இந்த பட்டங்கள்னு சொல்லி பார்க்கலாம்.
ஒரு முட்டை வடிவத்தை ஒத்ததாக காணப்படும். இம்முட்டை வானில் பறந்த பின்பு முட்டையிலிருந்து ஒரு குஞ்சு எவ்வாறு உருவெடுத்து வருகின்றதோ அதே போன்று ராகனானது தன்னுடைய ஒவ்வொரு பாகங்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக வேறுபட்ட நேர இடைவெளியில் வெளியே எடுத்து ஓர் ராட்சத ராகன் வடிவத்தை பெறும் தன்மை கொண்டது. இவ்ராகனானது தன் முட்டையிலிருந்து வெளியே வரும் பொழுது இருபது அடி நீளத்தில், ஒன்பது அடி அகலத்தில், ஏழு அடி உயரத்தில் காணப்பட்ட உருவம் ஐம்பது அடி மொத்தமாக மொத்த நீளமாக இருபத்தாறு அடி, மொத்த அகலமாக பதினான்கு அடி உயரமாக உருவெடுக்கும் தன்மை உள்ளது. இப்பட்டமானது உருவெடுப்பதற்கு பட்டம் ஏற்றப்படுகின்ற ஒரு ஊர் மாத்திரமே. ஆம், அங்கே பாருங்கள், பிரமாண்டமாக உயிர்த்தெழும் ராகன். உயிருக்கு ஒப்பானதாய் ஒரு முட்டை வடிவில் எழும்பியது. இங்கே ராகன் பல அடி நீளமாக.
நேரே எமது கலைஞர்களின் அற்புதமான வெளிப்பாட்டை நேரடியாக காணக்கூடிய ஒரு காட்சியை தராகன் வழங்குகிறார். மீண்டும் ஒரு தடவை கரகோஷம் செய்து அவர்களை ஊக்குவித்துக் கொள்வோம். சிறப்பான முறையிலே உயிர்ச்செழும் ராகனாக எந்தவித தொழில்நுட்ப சாதனங்களின்றி இயற்கையாக முறையிலே சிறப்பாக அந்த உயிர்ச்செழும் ராகன் என்ற ஒரு காட்சியை இங்கே வெளிப்படுத்தியமைக்காக அவர்களை பாராட்டுகின்றோம்.
பல திறன்கள், பல நுட்பங்கள், அது முடியுமா? எவராலும் முடியாது, எந்த தேசத்தாலும் முடியாது. வல்வெட்டித்துறையின் வினோத விசித்திர பட்ட போட்டி திரு. ஆமாம், பல காற்றாடிகள் பரவசத்தில் ஆழ்த்துகின்றன. உங்கள் ஆதரவு கரங்களை எமது வல்லுநர்களுக்கு தெரிவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உங்கள் கரகோஷமே அவர்களை உற்சாகப்படுத்தும். பல திறன்களையும் நுட்பங்களையும் இங்கே பறக்க விடுகின்ற எமது வல்வெட்டித்துறையின் பட்ட கலைஞர்களை உங்கள் பார்வையாளர் பங்களிப்பாக அவர்களை ஊக்குவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
பீரங்கி வடிவம் தாங்கிய பட்டம் சிறப்பாக பறந்த வண்ணம் இருக்கின்றது. அங்கே மேலும் ஒரு விண்கலம் ஒன்று ஏவப்பட இருக்கின்றது. சிறப்பாக பாரிய விண்கலம் ஒன்று ஏவப்பட இருக்கின்றது. அதே போன்று
ஏற்றும் பொழுது அங்கே களங்கள் இயங்குவது மட்டுமல்ல, இன்னொரு நூலில் அங்கே ஒரு களம் இயங்கி வெளிவருகின்றதையும் அவர் எவ்வாறு கஷ்டப்பட்டு அந்த கடல் கரையின் கல்களுக்கு மேல் ஓடுகின்றார் என்பதையும் பாருங்கள். உங்கள் கரகோஷம் இல்லையா? பார்வையாளர்கள் பார்ப்பது மட்டுமா? அந்த பட்ட கலைஞர் எவ்வளவு அபூர்வமாக அந்த கலையை நிர்ணயம் செய்து அந்த தொழில்நுட்பத்தை இன்று வல்ல உதயசூரியன் உல்லாச கடற்கரையில் சர்வதேச பட்டப்போட்டி திருவிழாவாக இங்கே பறக்க விடுகின்ற கலைஞர்களுக்கு உங்கள் ஆக்கமான கரகோஷத்தை செலுத்துமாறு அன்போடு கேட்கிறோம்.
பாகுபலி படத்தின் போர்க்காட்சியை மையமாக கொண்டு போர் ரதத்தில் தல்வார் கோவன் என்ற பட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. அனைவரும் பார்த்து ரசித்த படம் பாகுபலி. இப்பட்டத்தில் உண்மையாகவே ரதம் ஓடுவதை போன்று இடுவதற்கு வசதியாக இலக்கங்களை அங்கே தெரிவித்து தமக்குரிய பட்டங்களை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஒழுங்கமைப்பிலே நமக்கு இந்த சில தடங்கல்கள் இருக்கின்றமையாலே அறிவிப்பதற்குரிய இலக்கங்கள் தொடர்ச்சியாக ஏற்றி வைக்கப்பட்ட விண்கலத்தை தொடர்ந்து இலக்கம் நாற்பத்தி ஒன்பது பீரங்கி வடிவத்திலே பட்டம் ஒன்று இப்பொழுது ஏவப்பட இருக்கின்றது. பீரங்கி வடிவத்திலே பட்டம் ஒன்று வானிலே பறக்கப்படப்பட இருக்கின்றது.
பல ஆயுதங்களை தாங்கிய ஒரு கலங்களை தாங்கிய களம் ஒன்று இங்கே வானில் மிக நுணுக்கமாக பறக்கின்றது. சில நொடிகளில் இங்கே வானில் பறக்கின்றது. பாருங்கள், அங்கே பல கலங்கள் பறக்கின்றன.
ஆமாம், வடக்கு தெற்கு என்று பிரிக்கும் அந்த காந்தம், காந்தத்தில் ஒரு விசை இருக்கின்றது, ஈர்ப்பு விசை, காந்த விசை. அதுதான் இங்கே வெளிப்படுகிறதா. ஈர்ப்பு என்னும் தொனிப்பொருள் காந்த சக்தி. காந்தத்தில் பார்த்த மனிதன் இந்த விஞ்ஞான உலகத்தை வானத்தில் இயற்றுகிறான். வல்வை பட்ட கலைஞன். நம்மை தேடி எவ்வாறு எறும்பு வருகிறதோ அந்த சர்க்கரையை உண்பதற்காக, அந்த காட்டாடி சர்க்கரையை எறும்புகள் உண்பதற்காக அங்கே மேலே செல்கின்ற அற்புதமான காட்சி. அந்த கலைஞரின் நுட்பத்தில் அங்கே பாருங்கள், நூலில் அந்த எறும்புகள், நான்கு எறும்புகள், ஆமாம், சர்க்கரை உண்ண தொடங்கிவிட்டது பாருங்கள். எங்கே உங்கள் கரகோஷங்கள்? பார்ப்பதற்கு மட்டுமா? சர்க்கரை வானில் பறக்கும் சர்க்கரை கட்டியை உண்ணும் எறும்புகள். நம்மிடம் அனுமதி பெற்றவர்கள் மட்டும் மைதானத்தில் இருந்து புகைப்படம் எடுக்க முடியும் அல்லது வீடியோ எடுக்க முடியும். தயவு செய்து உள்நிலை நுழைவது தடை செய்யப்படுகிறது. தயவு செய்து பட்ட வல்லுநர்களுக்கு இடையூறு செய்யாது விலகிச் செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதை ஒரு பெண் போட்டியாளர் மைதானத்தில், அதாவது எமது உல்லாச கடற்கரையில் ஏற்றிக் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்கலாம். அதாவது ஒரு பெண் போட்டியாளர் அந்த இசைக்கருவி என்ற பட்டத்தை இங்கே ஏற்றிக் கொண்டிருப்பதை நீங்கள் அவதானிக்க முடியும்.